أشهد أن محمدا رسول الله.
இன்னைக்கு குர்ஆனுக்கு அடுத்தபடியாக கௌரவமான முறையில தலைக்கு மேல நாங்க அந்தஸ்து கொடுக்கிறோம். சஹீஹுல் புகாரி, புகாரி இமாம் முஹம்மத் பின் இஸ்மாயில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாப்ப இல்லாத அனாதையாக தான் வளர்ந்தார். ஒரு பெண்ணுடைய ஏக்கத்தை பாருங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பிறவி குருடர், பொறப்புலையே கண் பார்வை இல்லை. அன்பானவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயுடைய ஏக்கம், தாயுடைய அந்த கவலை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறவி குருடராக இருந்த அந்த இமாம் புகாரிய பார்வையுள்ளவராக மாற்றுகின்றான். முழு உலகத்துக்கும் ஹதீஸ் அண்டா முதலாவது தேடுற கிதாப் சஹீஹுல் புகாரி தான். அன்பான சகோதரர்களே, ஒரு பெண்மணியுடைய ஏக்கம் அதெல்லாம் ஒரு சைட்ல வச்சுட்டு தியாகத்துக்கு உதாரணம் சொல்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹாஜர் அம்மையாருடைய அந்த நிகழ்வை எடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட 10 வருடங்களாக வாப்ப இல்லாம தன்னுடைய கை புள்ளைய வளர்த்தெடுத்தவதான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல, ஹாஜர் அம்மையார் மக்கால. அன்பானவர்களே, அல்லாஹுடைய நம்பிக்கையோட அந்த பெண்மணி தன்னுடைய புள்ளைய வளர்க்கிறா. அந்த பெண்மணி கிட்ட மார்க்கம் இருந்தது. அந்த வரலாறு ஆரம்பிக்கிற நேரம் அல்லாஹ் அதை ஞாபகம் செய்கிறான். அல்லாஹுடைய நம்பிக்கை அந்த பெண்மணி கிட்ட இருந்தது. எதனால அந்த பெண்மணி சரியான முறையில அந்த புள்ளைய வளர்த்தா? ரிசல்ட் என்ன என்ற அன்பானவர்களே யோசிச்சு பாருங்க. 10 வருடங்களுக்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுடைய கட்டளை, உங்களோட மகனை நீங்க அறுத்து அல்லாஹுக்காக வேண்டி பலியிடணும். ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்துல நாங்க குர்பான் செஞ்சு அல்லாஹுக்காக வேண்டி பலியிடுகிறோமே, இதே மாதிரி அல்லாஹ் இந்த பூமியில முதலாவது கடமையாக்கினது உங்களோட மகனை அறுத்து பலியிடணும். அன்பான சகோதரர்களே, வாப்பா புள்ளட கழுத்துல கத்திய வச்சு அறுக்கிறது ஆச்சரியம். அதை விட ஆச்சரியம் என்ன என்றா, ஓடி திரிகிற வயசு, புள்ள பேசுறத ஏக்கத்தோட சந்தோஷமாக பார்க்கிற வயசு, எங்க போனாலும் புள்ளையோட போற அந்த 10 வயசுல புள்ளட கழுத்துல கத்திய வச்சு அறுக்கணும். அன்பானவர்களே, ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்ய துணிஞ்சார்கள். பெரிய ஆச்சரியம்தான். அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? மகனுக்கிட்ட வாப்பா சொல்றார், யா புனையா இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக் ஃபன்துர் மாதா தரா. என்னுடைய அருமை மகனே, என்னுடைய இரக்கமுள்ள மகனே, உங்களை நான் அறுக்கோணும் என்பதாக எனக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்திருக்கிறது மகனே.
உங்களை நான் அறுத்து அல்லாஹுக்காக வேண்டி பலியிடணும், நீங்க என்ன சொல்றீங்க, உங்களோட கருத்து என்ன என்பதாக வாப்ப கேட்ட நேரம் ஆச்சரியமான ஒரு பதில். அந்த தாயுடைய பராமரிப்புடைய பிரதிபலன் அன்றுதான் விளங்கியது. அல்லாஹ்வுடைய அர்ஷை குலுங்க வைத்தது, சுவனத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்க வைத்தது. அந்த மகன் சொல்றார், 10 வயசு புள்ள, இந்த காலம் 5ஆம் வகுப்பு படிக்கிற புள்ள அன்பானவர்களே, அந்த மகன் சொல்றார், யா அபதி ஃபஅல் மா துமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். வாப்பா, அல்லாஹ் உங்களுக்கு என்ன சொன்னானோ அதை நீங்க சரியா செய்யுங்க, நான் பொறுமையோட இருக்கிறேன், என்னுடைய கழுத்து வெட்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹுடைய கட்டளை இந்த பூமிக்கு மேல நடக்கணும். அன்பானவர்களே, தாயுடைய பராமரிப்புல வளர்ந்த 10 வயசு புள்ளட நாவில் இருந்து வந்த வார்த்தை இந்த வார்த்தை. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எங்கட புள்ள ஏதாவது ஒண்ணு கேட்டு அடம் பிடிக்குது, அந்த நேரத்தில் இல்லம்மா நான் பள்ளிக்கு போயிட்டு வாரேன் என்று சொன்னா எங்கட புள்ளட வார்த்தை எப்படி இருக்கும்? நான் இந்த வேலைக்கு போயிட்டு வாரேன் என்று சொன்னா எங்கட புள்ளட அந்த அதட்டம் எப்படி இருக்கும்? கண்ணியமானவர்களே, பராமரிக்கிற விஷயத்துல நாங்க ரொம்ப பின்னுக்கு போய்த்துட்டோம். சஹாபாக்களுடைய தன்மையிலிருந்து ரொம்ப பின்னுக்காவிட்டோம். எங்கட சஹாபாக்கள் எவ்வாறு கண்ணியமான முறையில தங்களுடைய குடும்பத்தினர்களை பராமரித்தார்கள். ரமதான் யாராலும் மறக்க முடியாத ஒரு மாதம். 17வது நாள் பத்ருடைய தினம், 20வது நாள் ஃபத்ஹ் மக்காவுடைய தினம். இதே ரமலான்ல தான் காதிசியாவுடைய வெற்றி. இவ்வாறாக பல வெற்றிகளை அல்லாஹ் கொடுத்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் இந்த ரமலான்ல வச்சிருக்கிறான். பத்ருடைய தினம் யௌமுல் ஃபுர்கான், உண்மை எது, சத்தியம் எது, அசத்தியம் எது என்பதா இந்த உலகத்துக்கு காட்டின மாதம். ஃபத்ஹ் மக்காவுடைய தினம் இஸ்லாமியர்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பது அல்லாஹ் இந்த உலகத்துக்கு காட்டின மாதம். காதிசியா அந்நியர்கள் சொன்னார்கள், யுத்தம் நீங்க நினைக்கையும் வானம், அழிஞ்சு வைத்துடுவீங்க முஸ்லிம்களே என்றாங்க. கண்ணியமானவர்களே, லட்சக்கணக்கான காபிர்களை ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் விரட்டி அடித்த மாதம் இந்த ரமதான். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல காதிசியாவுடைய வெற்றி ரமலான்ல தான் அல்லாஹ் கொடுத்தான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், விளங்கணும். அல்லாஹ் ரமலான கண்ணியமான மாதமாக ஆக்கினான். ரமலான்ல முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான், முஸ்லிம்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறான். அல்லாஹ் இறக்கப்படுகிற மாதம், நரகிலிருந்து எங்களை விடுதலை செய்யற மாதம். எனவே இந்த மாதத்துல தான் அல்லாஹ் லைலத்துல் கத்ரையும் வச்சிருக்கிறான். அந்த இரவை எதிர்பார்த்தவர்களாக நாங்கள் எல்லாரும் இன்றைய இரவில் இபாதத் செய்ய போறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த லைலத்துல் கத்ர அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.